Friends, welcome to Mr. Thozha channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 50-50 கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். 24/1/24 50-50 guessing. Follow number 124 024. Box டைரெக்டாக அப்ளை பண்ணுங்கள், வின்னிங் வரும். இல்லைன்னா பாக்ஸ் அப்ளை பண்ணுங்கள். ஏ போர்டு 183, பி போர்டு 18, சி போர்டு 689, all board 18. 2 digit AB 11 18 81 88, BC 16 18 19 86 88 89, AC 16 18 19 86 88 89, BC AC same. 4 digit DA doubles வரும். டிஏ பார்த்தீங்கன்னா 22 77 88 இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி வரும். பிசி மட்டும் நீங்கள் உங்கள் கெஸ்ஸிங்கில் வர மாதிரி எடுத்து ப்ளே பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா இந்த பிசியை நீங்கள் வச்சு இது ப்ளே பண்ணுங்கள். ஏபிசி 16 18 19 86 88 89, 16 18 19 86 88 89. இந்த நம்பர் இந்த நம்பர் இந்த நம்பர் ஸ்ட்ராங்கு, கண்டிப்பாக வின்னிங் வரும். All the best, good luck friends.